என்பதை சித்தனோடு உரையாடி செல்கவென்று அகத்தியன் ஆசி வழங்குகிறது.
ஓம் அகத்தீசாய நம.
அடிபணிவு நிலைக்கு சபை பணியும் சித்தர்கள் முன்பாக வணங்கி நிற்க வேண்டும் அகத்தியன் உரைக்கின்றோம். எவரெனினும் எத்தகைய ஆற்றல் கொண்டவன் எனினும் சிவசபையை நாடி வந்து நிற்கின்ற பொழுது வணங்குதல் என்பது நிச்சயம் தேவை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அமர்ந்திருப்பவன் மானிடன் அல்ல, அசையாதிருந்து உரையாற்றிக் கொண்டிருப்பவன் மானிடன் அல்ல, சிவத்தோடு அகத்தியன் இருந்து உரையாடுகின்ற தன்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நிச்சயமாய் இது அருள் இறையாளர்கள் அமர்ந்து ஆற்றுகின்ற சொற்பொழிவு நிலை அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் எங்கும் காணா நிதர்சன நிஜநிலை கொண்ட இறை அமர்ந்து உரையாடும் உரையாடல் இறை சித்தர்கள் ஒவ்வொரு வாக்கியத்திற்குள்ளும் இருந்து கலந்திருந்து உரையாடுகின்றார்கள் என்று உரைக்கின்றோம். யாம் அந்நிலையை ஏற்றுக்கொண்டு சபையேற்றுக்கொண்டு சித்தனை ஏற்றுக்கொண்டு பிரபஞ்ச மகாசபையை ஏற்றுக்கொண்டு வலம் வருகையில் நிச்சயம் நிதர்சனமாய் நல் அமைதி நிலவும், நிம்மதி நிலவும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. இது வந்து நீங்கள் உட்காருங்க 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 உட்காருங்க, கோயிலை விபூதி வாங்கிக்கோங்க. இது வந்து அவருக்கு மட்டும் சொல்லப்பட்ட விஷயங்கள் கிடையாது. இங்கே சும்மா கூடாரம் போட்டுக்கிட்டு செட்டு போட்டுக்கிட்டு உள்ளே உட்காந்துட்டு மைக் செட்டு வச்சுக்கிட்டு இறையாளர்கள்னால் நீங்கள் இருங்க, பேசின பிறகு வாங்க. சும்மா சொற்பொழிவாளர்கள் நிகழ்த்துகின்ற சொற்பொழிவு இல்லை இது. சபை நேற்று வந்ததுலேருந்து அந்த பையன் ஒழுங்காக கேட்க மாட்டேன்ட்டான் அப்படி சொன்னதை. அது ஒரு வினை நிலை தான். அதை ஜடம் போட நின்று ஒருத்தன் கா கூவி கீவிக்கு எனக்கு துட்டு வாங்கிட்டா பேசுகிறோம், காசு வாங்கிட்டு பேசுகிறோமா இல்லைன்னா, இல்லாட்டி ஏதாச்சும் கொடுக்காங்களா இங்கே சொல்லதுக்கு, உபதேசம் சொல்லதுக்கு, ஆலோசனை சொல்லதுக்கு ஏதாச்சும் கொடுத்துட்டு போகிறாங்களா? எதுவும் கிடையாது. பிரபஞ்சம் மாறணும், கலியுகம் மாறணும், தர்மயுகம் மலரணும்னு அவங்க செஞ்ச பணியை அவங்க திருவடியிலிருந்து செய்யக்கூடிய இடம் இது. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு கால தவ வாழ்க்கையை அர்ப்பணம் செஞ்சு பிரபஞ்சத்துக்கு பணியாற்றணும்னு நல்லவங்களையெல்லாம் ஒருங்கிணைச்சு ஏதாச்சும் பிரபஞ்சத்துக்கு எல்லாரும் கஷ்டம்னு வரதவங்களை கஷ்டத்தை தீர்த்து சீடர்களாக உட்கார வச்சுருக்குங்க. அவங்களுக்கு வரக்கூடிய இயல்பில் வரக்கூடிய இகலோகத்தில் வரக்கூடிய இடர்கள், இன்னல், துன்பங்கள், துயரங்களை அவங்க உயர் சபை இது அப்படின்னு நினச்சி நம்பி சிவம் அவதரித்த சிவதலம் அப்படிங்கிறத நம்பி எங்குமே இல்லாத இறைவனை அழைத்து பேசுகின்ற அற்புத தலம் அப்படிங்கிறத நம்பி வந்து அமர்ந்தவங்க. இங்கே கோடிக்கணக்கான செல்வ நிலைகளில் உள்ளவங்களோ, இல்லாட்டி அரசியலில் உயர் நிலையில் உள்ளவங்களோ, பிச்சை எடுக்கிறவங்களோ, கந்தல் ஆடைகள் போட்டுட்டு வர்றவங்களோ, ஏற்றத்தாழ்வு உள்ளவங்களோ, எதையுமே கண்ணில் பார்க்காம வணங்கி நிற்கவங்கள வரவேற்று அவங்க எங்கே, இவங்கெல்லாம் யார், அவரெல்லாம் யார், இவங்கெல்லாம் யார், இவங்கெல்லாம் பரதேசம் போனவங்க, வீடு வேண்டான்ட்டு ஓடினவங்க, அவங்களுக்கெல்லாம் ஏன் மரியாதை கொடுக்கணும் இங்கே சபையில் வணங்கி நிற்காங்க. இறைவன் இருக்கான்னு சொல்லி இறைவன் திருவடியை பிடிச்சி நிற்காங்க. அவங்க காசு லட்ச லட்சமாக அங்கே கொண்டாந்து கொட்ட போகிறாங்களா? எல்லாம் எத்தனையோ சாதுக்கள் வந்து இங்கே அடக்கலமாகி தவம் எங்கே எங்கேயோ கைலாயத்தில் கூட தவம் இருந்து சித்தி அடையாதவங்களாம் இங்கே வந்து சிவதரிசனம் பார்த்துட்டு போகிறாங்க, உணர்ந்தாங்க. அந்த ஆள்லாம் இன்னைக்கு வந்த உடனே அவர் எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லா விஷயங்களையும் போய் இங்கே நேற்று வந்து உறங்கின உடனே நல்ல நிலை. எந்திரிச்சு நில்லுங்க, நீங்கள் இங்கே வாங்க வாங்க வாங்க. அவர் வந்து வாங்க, ரெண்டு பேருமே வாங்க. எங்கே எங்கேயோ பயணப்பட்டிருக்காங்க, செஞ்சுருக்காங்க. ஏன்னா இது தெரியணும், இங்கே வர்றவங்களுக்கு தெரியணும். சும்மா இங்கே வந்து சும்மா குச்சி மிட்டாய் விற்கிற இடம் கிடையாது இது. என்ன இவரெல்லாம் வீட்டை விட்டே வேண்டான்னு வீட்டில் இருந்து ஒரு அவருக்கு இடர் வந்து நல்லா பிஏ படிச்சிருக்காரு. என்னதையா பிஏ பிஎஸ்சியா பிஏ ஹிஸ்ட்ரி படித்து செஞ்சு அவர் பெரிய தொழில் தொழில் நடத்தியிருக்காரு. ரொம்ப தனங்கிணங்கள்லாம் திரட்டியிருக்காரு. ஏதோ உடம்பு சரியில்லைன்ன உடனே வீட்டில் புறக்கணிச்சிருக்காங்க. அந்த வெறுப்பில் வந்து வீட்டை விட்டு வந்துட்டார். அது அவனை சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்க. எ எதை எந்த அளவுக்கு அவமானப்படுத்துனாங்கன்னு தெரியல. வீட்டை விட்டு வந்து அவர் அட இறை பயணம் மேற்கொண்டு செஞ்சு எங்கெங்கே எல்லையெல்லாம் போய் இல்லாத நிம்மதி இங்கே ஒரு நாள் வந்து உறங்கி எந்திரிச்ச இங்கே வந்த உடனே நிலவுது அப்படின்னு சொல்லி சொல்லுதாரு. என்ன எங்கே எங்கேயோ அலைஞ்சு கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டு காலமாக அலைஞ்சிருக்கிய? ஆ பதினோரு வருஷமாக அலைஞ்சிருக்கார். வயசும் கொஞ்சம் தான் ஆகுது. இறை தேடல்லையே இருந்து இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். நான் கூட வெட்டாமல் அலைதார். இப்போ தான் ஒன்று ஒன்றா விஷயமாக அகத்தியர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உணர்ந்திருக்காங்க. ஏன் இவர் வந்து இங்கே ஏதாச்சும் லட்சக்கணக்கில் ரூபா வச்சுருக்காரா, இல்லாட்டி சொத்துக்கு ஏதாவது சிவசபைக்கு எழுதி வைக்க போகிறாரா? எதுக்கு? ஒரு மனித நேயத்தோட அன்பே சிவம் அப்படிங்கிற உயர் தத்துவத்தில் அவரும் சிவத்தில் இருந்து வந்தவர் தான். ஏதோ உள்வினைகளால் கர்ம வினைகளால் அவர் அந்த ஏற்றம் இறக்கத்துக்குள்ளே போய் இகலோகத்தில் தடைபட்டு இருக்கார். அதனால் அவங்கள நல்வழிப்படுத்தக்கூடிய இடமா இது இருக்குது. அவங்க அவங்க ஏதாச்சும் எங்களுக்கு இப்போ எது கொடுக்க முடியும்? அடிபணிவு சரணாகதியை வந்து இங்கே எடுத்துக்கிட்டு அவங்கள நல்ல நல்வழிப்படுத்துது. அந்த பையன் இறை, நீ பையன் உட்காந்துக்கோங்க. இந்த பையனும் இறை தேடலில் இருந்து அவன் ஏதோ இறையை உணர்ந்து செஞ்சு கல்யாணம் முடிக்காமல் இருந்ததை இப்போ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து எல்லாரும் துறவரத்துக்கு இங்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இது. அவன் கல்யாணம் முடித்தா தேவையா, முடிக்கலைன்னா சித்த சித்தர்களுக்கு தேவையா? கிடையாது. நீ மனம் முடிக்கணும்ப்பா அப்படின்னு விவரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஆலோசனை கேட்கல, இன்னும் சொல்லுவாங்க. சூட்சமத்தில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் இயல்பில் சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் உயர்வான விஷயங்களை பயணப்பட்டுக்கிட்டு இருக்கல இங்கே வந்துக்கிட்டு கர்மாவை வந்து மண்டக்குள்ளே வச்சுக்கிட்டு எதையும் பேசாமல் வந்து அகத்தியரை முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டு இருந்தான்னா அவர் சிவசூட்சம நூல் என்ன பண்ண இப்போ அது வானைக்கு அது வானைக்கு கம்முன்னு கிடந்துக்கிடும். நீ வானைக்கு என்ன முழிக்கதவங்கள்ட்ட தானே காமிக்க முடியும், கேட்காதவங்கள்ட்ட தானே பேச முடியும். என்ன நான் நேற்று வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், உனக்கு குறிப்பிட்டு சொல்ல, நீ எவ்வளவும் படிச்சிரு அது இங்கே தேவையில்லை, நீ எவ்வளவும் வச்சிரு அது சித்த சபைக்கு தேவையில்லை. அது பிற இயல்பு வாழ்க்கையில் இருக்கணும்ல. இகலோகத்தில் என்னது வேணும் நம்பணும். ஒரு இடத்துக்கு வந்தால் அந்த இடத்துல என்னது என்னது ச என்னது விற்கிற இடத்துக்கு போனோமோ அதோட தன்மை தெரியணும்ல. பொருளோட தன்மை தெரியாமல் அங்கே வந்து உட்காந்து கடவாசல்ல நின்று என்ன பண்ண, எல்லாம் டூப்ளிகேட்டாக இருக்குன்னு வந்து சா சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும். சந்தேகம் இல்லாமல் நிற்கிற இடத்துல தான் இறைவன் காட்சி கொடுப்பாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். சந்தேக கண் கண்டு நீங்கள் பார்த்த நிலைகளில் அது என்னது, இந்த பறைசாற்று நிலைகள்லையும் விளம்பர நிலைகளையும் நீங்கள் அங்கொன்று இங்கொன்று பார்த்த காவி வண்ணத்தில் இருந்துக்கிட்டு அவங்க செய்த அட்டூழியங்களையும் பார்த்துட்டு இங்கே வந்து உங்கள் சந்தேக நிலைகளையெல்லாம் சிவசபையில் திரட்டி வர்றதுக்கு இது எல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து இங்கே வந்த உடனே கொஞ்ச நேரத்திலே தெரிஞ்சுக்கிடும். ஏதாச்சும் கேட்டோமா இங்கே யார்கிட்டயாச்சும் ஏதாச்சும் கேட்டோமா, இல்லாட்டி என்னமா செய்ய சொன்னோமா, உங்களை மதம் மாறுங்கன்னு சொன்னோமா, அகத்தியர் நாமத்தை மட்டும்தான் சொல்லணும்னு சொல்லமா, இல்லாட்டி இது இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொன்னோமா, இல்லாட்டி உங்கள் ஆ உங்களை வேறு மாதிரி ஆடைகள் புனையணும்னு சொன்னோமா? இயல்பாக இருங்க, சம்பாத்தியம் பண்ணுங்க, எல்லா விஷயங்களையும் பண்ணுங்க, தர்மம் செய்யுங்க, தர்ம சிந்தனையோடு இருங்க, அடுத்தவங்களுக்கு உதவுங்க, புன்னகையோடு இருங்க, பாத்திரம் அறிஞ்சு பிச்சை எடுங்க. அதான் இங்கே உள்ள விஷயங்கள். ஏன்னா சிவ சிவத்தன்மை அது அது அவங்க தன்மை தான் எல்லாருக்கும் சொல்லையில் உங்களை அவங்க ஆட்களாக சீடராக ஏற்றிக்கிட்டு உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்கக்கூடிய இடம் இது. நான் எதுவுமே செய்ய மாட்டேன், என்னமும் செய்ய மாட்டேன், காது கொடுத்து கேட்க மாட்டேன், என் பிரச்சனையை தீர்த்து வையின்னா இது என்ன இடம்? இதை குற்றால அருவியாக போய் நின்ன உடனே மேலே உடம்ப குளிர் வைக்கிறதுக்கு அதுவும் கூட கூட்டத்துக்கு கூட உள்ளே போனால் தான் மேலே பையும். அப்படிங்கிற வணங்கி நிற்கணும், காது கொடுத்து கேட்கணும். இங்கே உள்ளுக்குள்ளே யாருக்குள்ளேயும் புகுத்த முடியாது, எங்களால் எங்களால் இல்லை சித்தர்களாலே முடியாது. அதில் வந்த சீற்றம் தான் அகத்தியருக்கு. என்ன இருந்தாலும் எல்லாரும் இறைவனோட பிள்ளைகள் அப்படின்னு நினச்சி எல்லாரும் அடிபணிவு சரணாகதியோடு இருங்க. உங்கள் சண்டைக்காரங்களாக இருக்காங்க, இங்கே மேலே வந்து பெஞ்சு போட்டு உட்காந்துருக்க, உங்களுக்கு எதிரிகள் இல்லை, என்ன உங்கள் முன் ஜென்ம விரோதிகள் கிடையாது. எல்லாம் சித்தர்கள் கலியுகத்தை மாற்றணும்னு வந்திருக்காங்க. கருணையே வடிவமாக இறை அவதரித்த தலமாக சொல்லப்படுது, இறை நூல் அமர்ந்த தலமாக சொல்லப்படுது. இவ்வளோ விஷயம் சொல்லி புரியலைன்னா அப்போ நீ நீங்கள் கலியுகத்தில் இருக்கிறதுக்கு தர்ம யுகத்தில் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஆட்கள்லாம் சொல்ல வேண்டியது வரும். இவ்வளோ விஷயங்கள் கண்ணிருந்தும் குருடராய் அப்படின்னு சொல்லி, செவி இருந்தும் செவிடராயின்னு சொல்லி நல்ல விஷயங்கள் உங்கள் சிந்தைக்குள்ளே ஏறலைன்னா இந்த தலத்துக்கு வந்து என்ன பிரயோஜனமும் கிடையாது. யார் சீட சீடர்களையும் சேர்த்து சொல்லப்படுது. ஏன்னா ஒரு ஆளை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி. அதனால் இங்கே வந்து பணிஞ்சு நில்லுங்க, கையை காட்டி சொல்லக்கூடாது. நாங்கள் என்ன ஏ பாவம் நீங்களே அங்கேருந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கே, செஞ்சிருக்கே, சென்னையிலேருந்து வர்றதுக்கு எப்படி வந்தேன்னு தெரியாது. இங்கே வந்து நில்லுங்க. உங்களோட உங்களோட செல்வ நிலைகளோ, நீங்கள் படித்த நிலைகளோ, உங்களோட குலம் கோத்திரமோ இங்கே தேவை கிடையாது. இங்கே தேவை அடிபணிவு சரணாகதி மட்டும்தான். நான் இல்லை எல்லாம் அவன். பஞ்சபூதங்கள் தான் எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பிச்சை போட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு பூதம் நிப்பாட்டினா கூட என்னையால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லதவங்க தான் இங்கே சபைக்கு தேவை. அவங்களுக்கு தான் இங்கே அனுகிரகங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு யாவருக்கும் சொல்லி, இது வந்து ஒரு நிதி நிறுவனமோ ஒரு கம்பெனியோ ஒரு வியாபாரம் பார்க்கக்கூடிய இடமோ கிடையாது. ஒரு மத ஒரு விஷயத்தை பறைசாற்றக்கூடிய இடமும் கிடையாது. கலியுகத்துக்கு அகத்திய பெருமான் கலியுக மாற்றத்திற்கு முருகப்பெருமான் வந்து தொண்டர்களை சேர்க்கக்கூடிய இடமா அமையுது. யுகங்கள் தாண்டி ஆட்சி நிலையை தன் கரங்கரில் பெற்று கோடான கோடி யுகத்துக்கு பிறகு அக அது முருகப்பெருமான் வந்து மா மன்னனாக உட்கார்ந்துருக்காரு. அவர் அர அரசாட்சி பண்ணக்கூடிய இடத்துல அகத்திய பெருமான் வந்து முழு பொறுப்பில் இருந்து சபையை வழி நடத்துபவராக இருக்காது. சிவபெருமான் எல்லா பொறுப்பையும் இவங்ககிட்ட கொடுத்துட்டு அமைதியாக உட்கார்ந்து தவம் இருக்கின்ற தலம். அதனால் சிவமே வந்து அவதரித்த தலமாக தெரியுது. அதெல்லாம் உயர்வாக அந்த அந்த விஷயத்துக்குள்ளெல்லாம் நீங்கள் போகணும்னா இன்னும் நீங்கள் காட்சிகள் பலவாறு காட்சிகள் பார்க்கணும். அப்போ தான் தெரியும் இறைவனே வந்து இறை உணர்ந்தவங்க சீடர்களாக இருக்காங்க, உணராத அவங்களுக்கு சொல்லுதோம். அந்த இறை அவதார நிலையில் இப்போ சொன்னால் உங்களுக்கு ஜீரணமாகாதுங்கிறனால அதை வந்து அப்படி மறைச்சி மறைபொருள் இறைமலை காயாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். வருங்காலங்களில் அந்த விஷயங்கள் ஃபுல்லாக தெரியலை. சவ இப்படியெல்லாம் உட்காந்து நீங்கள் பேசணுன்னா எல்லா சச்சங்கத்துலையும் எல்லாரும் வந்து உட்கார முடியாது. ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆள் ஒரு சச்சங்கம் கூட பார்க்கறது கஷ்டமாயிரும். பின் நாட்களில் கேட்கலாம், இதில் பறைசாற்று நிலைகளில் யூடியூப்பில் விளம்பரங்களில் பார்க்கலாம். இப்படி இயல்பில் வந்து உட்காந்து வருங்காலங்களில் பார்க்க முடியாது. ஆறு மாதம் கழிச்சே நிலை மாறப்போகுது. இன்னும் அங்கங்கே பூஜை முறைகள் கூட கம்மியாக போகுது. சு போகிற இடங்கள்லேயே பூஜைகள் நிகழப்போகுது. இப்படி விஷயங்கள்லாம் நிகழ இருக்குங்கிற த தருணத்தில் கிடைச்ச சந்தர்ப்பத்தை அரிய சந்தர்ப்பமாக பயன்படுத்தி இங்கேயே வந்து கிடங்க அப்படின்னு உங்களை சொல்ல, நீங்கள் இல்லத்திலிருந்து வணங்கி நில்லுங்க, இங்கேருந்து தரிசனம் கொடுக்காங்க. நீங்கள் எத்தனையோ கோயில் போய் பார்க்காத விஷயங்கள், எத்தனையோ மலை ஏறி பார்க்காத விஷயங்களையெல்லாம் இங்கே வணங்கி நிற்கும் போது உங்கள் வீட்டுக்கே தேடி வரக்கூடிய நிலை தான் அப்படிங்கிறத சொல்லி இங்கே வந்து ஏன்னா அடிபணிவு சரணாகதி தான் கேட்காங்க. அவங்க நம்பு அப்படிங்காங்க. நம்பாத அவன்கிட்ட போய் எப்படி சொல்ல முடியும்? நிறை குறை குடமாக இருந்தால் தானே நிரப்ப முடியும். நிறை குடமாக வந்து எனக்கு எல்லாம் இருக்குன்னு ஒரு மாய நிலையில் நீ உட்காந்துக்கிட்டு இருந்தால் இங்கே ஒன்றும் சொல்ல முடியாது. இது உனக்கு சொல்லப்பட்டது எல்லாருக்கும். உன்னை காமிச்சு கேமராவை காமிச்சு சொல்லலை. ஏன்னா இங்கே வேலை வெட்டி இல்லாமல் எவனும் உட்காந்துக்கிட்டு இருக்கல. இறைவன் கொடுத்த தொண்டை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆள் வந்து அவரை அகத்திய பெருமானை சீற்றமாயிட்டா இன்றைக்கி சச்சங்கம் நின்றும். அப்புறம் அகத்திய பெருமானை கூப்பிட முடியாது. மூணு நாளைக்கு அந்த கோபம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி எல்லாரும் வணங்கி நில்லுங்க. அனுகிரகத்தை வாங்கி போங்க, ஆசீர்வாதத்தை வாங்கி போங்க, ஐஸ்வர்யத்தை உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போங்க. பூர்வ ஜென்ம தெரியாமல் அறிஞ்சு அறியாமல் தெரிஞ்சும் தெரியாமல் பஞ்ச இந்திரியங்களால் ஈர்க்கப்பட்டு உணர்ச்சி பெருக்கில் செஞ்ச தவறுகளை வந்து மன்னித்து நீ பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் செய்யலை, அதை வந்து அவங்க சிவம் ஏற்றுக்கிட்டு உங்களை வந்து அனுகிரகத்தை தவந்தமாக தவம் இருந்த புண்ணிய நிலைகளையெல்லாம் உங்களுக்கு சிவபெருமான் கொடுத்து உங்களை நல்வழிப்படுத்துறதுக்கு கருணையே வடிவாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தலங்கதை யாரும் உணரணும் அப்படின்னு சொல்லி வணங்கி நிற்க அகத்தியர் பாரு. நீ நான் பார்த்துக்கிட்டே இருந்தால் அகத்திய பெருமான் கோபம் வந்துருச்சு. எங்கேயும் வந்து உயர்வான இடத்துல நம்மளும் உயர்வாக நடந்துக்கணும்.
எதையும் ஆராய்ச்சியிலே பார்த்துக்கன்னா கடவுளை ஆராய்ச்சி பண்ண நம்ம யார்? அவர் தான் நம்மளை ஆராய்ச்சி பண்ணணும். இருக்கிற தப்பு தண்டாக்கெல்லாம் செஞ்சுட்டு பஞ்சபூதங்க பஞ்ச இந்திரியங்களால் ஈர்க்கப்பட்டு பஞ்சபூதங்கள் நமக்கு உள்ளே இருக்குன்னு தெரியாமல் பஞ்ச இந்திரியங்கள் இழுத்த இழுப்புக்கெல்லாம் போய் காடு மலை தெரியாமல் எது நல்லது கெட்டதுன்னு தெரியாமல் உணர்ச்சி பெருக்கில் கோப பெருக்கில் ஆசை பெருக்கில் அங்கிட்டு இங்கிட்டு ஓடி அலைஞ்சு செஞ்ச பாவமும் புண்ணியமும் இந்த ஜென்மத்தில் வந்து தேங்கி நிற்கே தவிர கடவுள் யாரையும் கஷ்டப்படுத்தலை. அவருக்கு அது வேலையும் கிடையாது. கஷ்டத்திலிருந்து மீட்டெடுக்க தான் அவர் பொறுப்புன்னு சொல்லி உயர்வாக உயர் சபைக்கு வர்ற சீடர்கள் உன்னதமாக நடந்துக்கிற அற்புதமாக அந்த பறைசாற்று நிலைகள் மூலமாக வருங்காலங்களில் இங்கே வரதவங்களுக்கும் இதை வந்து ஒரு பறைசாற்று நிலைகளில் சொல்லி நீங்கள் சரி நீங்கள் போய் உட்காந்துக்கோ. இந்த பையனும் வந்து நல்வழிப்படுத்தி நல்ல விஷயங்கள் இறை தொண்டாற்றணும்னு சொன்னவனை கல்யாணம் முடின்னு சொல்லுது. இங்கே எப்படி நீ வந்து பரதேசியாக போக வேண்டாம், இப்போ வயசு இருக்குது உனக்கு, எல்லாமே வந்து வாரிசு நிலைகள் வேண்டும், இல்லறத இல்லறத்தை தான் நல்லறம் செய்ய முடியும், மனைவி மக்களோடு இருந்து காமக்ரோத நிலைகளையெல்லாம் வென்று பஞ்ச இந்திரியங்களையும் அடக்கி ஆண்டு அதுக்கு பிறகு சித்த நிலை கிடைக்கும். ஏதோ உணர்ச்சி பெருக்கில் கோபப்பெருக்கில் வச்சுக்கிட்டு சித்த நிலை யாரும் அடைய முடியாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்லதை அகத்திய பெருமான் சொல்லி அமர்ந்திருக்கின்ற அற்புத தலம் இது தலம்னு சொல்லி சிவசபையோட பயணப்படுறதுக்கு அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் செய்து இவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு காமிக்கு. ஏன்னா ஒன்றுமே இல்லாத வர்றவங்களை கூட அரவணைச்சு செல்லக்கூடிய சபை அப்படின்னு எடுத்துக்காக இந்த ஆள் என்ன பண்ணுதாரு, அங்கங்கே இருக்கிறவங்களை பூரா அனுப்பிச்சி வைக்கிறாரு. நமக்கு அம்சமாக கொடுக்கும் சபையில் இருந்து. இது வந்து உன்னதமான விஷயங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, வணங்கி நில்லுங்க, நல்லது நடக்கும். எல்லாரும் வந்து தடைப்பட்ட இடைப்பட்ட விஷயங்களையெல்லாம் வென்று ஜெயிச்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லி உட்காந்துக்கோங்க. அடுத்து யார் கேட்கணும்?